Hi friends, வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு இளம் ரவுடி, சின்ன வயசுலேயே கத்தி எடுத்து சின்ன வயசுலேயே பல ஜெயில்களை பார்த்து பல கஷ்டத்தையும் இந்த வயசுலேயே பார்த்துட்டார். அதாவது ஒரு பிளஸ் டூ பிளஸ் டூ நல்ல மார்க் எடுத்து நல்ல ஒரு குரூப் எடுத்து காலேஜுக்கு சேரலாம் அப்படின்னு வெயிட் பண்ண இந்த காலத்துல தன் நண்பன் கூப்பிட்டான் அப்படின்றதுக்காக ஒரு சாதாரண பிரச்சனையா இருக்கும்னு சொல்லி போய் அதுல பெரிய பிரச்சனைகளை மாட்டி இன்னைக்கு ஒரு லைஃபே ஸ்பாயில் ஆகி, நான் அடிக்கடி சொல்ற மாதிரி தான், இந்த இந்த வயசுல ஒரு பதினஞ்சுல இருந்து பத்தொன்பது வயசு இருபது வயசுக்குள்ள பத்திரமா பாத்துக்கோங்க பசங்களை. ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, அவங்க அட்வைஸ் பண்ணுங்க. அவங்களுக்கு டக்குன்னு வழி மாறுறதுக்கு ரொம்ப சான்சஸ் அதிகம். அதாவது இளம் கன்று பயம் அறியாதுன்ற மாதிரி டக்குன்னு கத்தி எடுத்துருவாங்க. சீரியஸ்னஸ் தெரியாது, லைஃப் எப்படி போகும், நாளைக்கு நம்ம வாழ்க்கை எப்படி போகும்னே தெரியாது. அந்த மாதிரி கத்தி எடுத்தவர் தான் இந்த ரவுடி, சிவகங்கை ரவுடி சுள்ளான் அகிலன். இவரை பத்தி தான் பார்க்க போறேன் நிலமோ. அதுக்கு முன்னாடி நம்மளோட SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பாத்தீங்கன்னா, யார் இந்த ரவுடி சுள்ளான் அகிலன், எந்த ஊரை சேர்ந்தவன் பாத்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சாத்தி அருகே மாரநாடு என்ற இடத்தில் சரவண முருகன் செல்வி இந்த தம்பதியினரின் மூத்த மகன் தான் அகிலன் என்கிற சுள்ளான் அகிலன். பிறந்தது பாத்தீங்கன்னா ஜனவரி பத்தொன்பது ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துல தான் பிறந்திருக்காரு. கூட பிறந்தது இரண்டு தங்கை. பிளஸ் டூ வரை படிச்சுட்டு காலேஜுக்கு போக வெயிட் பண்ணிருக்கிறாரு. இவருக்கு சுல்லான் அகிலன் ஏன் அப்படி பேர் வைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, சுல்லான்னா சின்ன வயசுலேயே சின்ன வயசுலேயே துரு துரு துருன்னு கத்தி எடுத்துட்டு நிறைய கொலைகள் பண்ணிட்டு இது பயங்கரமா சுல்லான் வயசுலேயே இந்த வேலையை பாக்குறதுனால தான் இவருக்கெல்லாம் சுல்லான்னு பேர் வைக்கிறாங்க. தனது பதினேழு வயதில் பார்த்தீங்கன்னா தனது நண்பர் சுமன் என்பவருக்காக ஆவாரங்காடு அருகே கச்சநத்தம் அப்படின்னு ஒரு இடத்துல இரண்டாயிரத்தி பதினெட்டு மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரவு ஒரு ஊருக்குள்ள போயிட்டு கண்ணில் பாக்குற எல்லாரையும் வெட்டுறாங்க. அதாவது இது ரெண்டு வந்து ஒரு குடும்ப பிரச்சனை தான். இது சுமன் குடும்பத்துக்கும் இன்னொரு குடும்பத்துக்கும் ஒரு குடும்ப பிரச்சனை. அதை அப்படியே ஜாதி பிரச்சனையா மாத்திடுறாங்க. இதில் பாத்தீங்கன்னா ஆறுமுகம் இதுல அதாவது எல்லாரையும் வெட்டுறாங்க. மூணு கொலை நடக்குது, ஏழு கொலை முயற்சி வழக்குகள். இதுல ஆறுமுகம், சண்முகநாதன், சந்திரசேகரன் இவங்க மூணு பேரும் கொலை செய்யப்படுறாங்க. தனசேகரன், மலைச்சாமி, சுகுமாரன், தெய்வேந்திரன், மகேஷ் மகேஸ்வரன் இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பதுல இருந்து ஐம்பது வெட்டு விழுது. ப பழையனூர் காவல் நிலையத்துல வழக்கு பதியப்பட்டு சுமனு, சுமன் தம்பி அருண், அஜய் தேவன், பிரசாந்த், சுல்லான் அகிலன், அகிலனுடைய அம்மா செல்வி, மட்டிவாயன், அக்னி ராஜேஷ், தவாடு காத்தி அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு பேர் மேல வழக்கு போடுறாங்க. இதுல அகிலனுக்கு பதினேழு வயசு ஜூனியர் அப்படின்றதுனால என்ன பண்றாங்க, விருதுநகர் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில அடைக்கப்படுறாரு. ஒரு மாதம் கழிச்சு வெளியே வர்றாரு. இந்த வழக்குல ஒரு கொடுமையான விஷயம் என்னன்னா, அகிலன் இப்படி மாறுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, அவங்க அம்மாக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அவங்க அம்மா செல்விக்கும் இந்த கேஸுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனால் இதை போல சம்பந்தம் இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேருக்கு மேல இந்த கேஸ்ல சம்பந்தமே இல்லாம அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு சிறையில இருக்காங்க. அதுல அகிலனோட அம்மாவும் சிறையில இருக்காங்க. கோர்ட் என்ன பண்ணுச்சு, இருபத்தெட்டு பேருக்கும் ஆயுள் தண்டனை வழங்கியது. அகிலன் பயங்கர மன உளைச்சலுக்கு ஆளாகிறாரு. எந்த தப்புமே செய்யாம தன் தாய் சிறைக்கு சென்றது இவருக்கு பயங்கரமான ஆத்திரத்தை உண்டு பண்ணுது. ஏன்னா இவங்களே பாத்தீங்கன்னா கொலை பண்ணணும் வெட்டணும்லாம் இல்ல, அங்க போன உடனே இவங்களுக்கு போதையில வந்து என்ன பண்றதுன்னு தெரியல, மாறி மாறி எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க. இது மூணு கொலையா எடுத்து இத்தனை ஏழு கொலை முயற்சி வழக்காயிடுது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது பாத்தீங்கன்னா இந்த ஆத்திரத்துல வந்து அவங்க அம்மா உள்ள சொன்ன ஆத்திரத்துல மறுபடியும் ரவுடியாவே இருக்கார், ஆயிடுறாரு, படிப்பை விட்டார். அடுத்து பாத்தீங்கன்னா தன் நண்பர் சுல்லா சுல்லா நிதேஷ்குமார் அவருக்கும் ஆட்டோ டிரைவர் விஜய் என்பவருக்கும் ஆட்டோ வாடகை தொடர்பாக ஒரு பிரச்சனை வருது. இது கரெக்டா என்னைக்கு என்னைக்கு வெளியே வருதுன்னு பாத்தீங்கன்னா பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபது எல்லாம் செம்ம போதையில இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிதேஷ் இந்த மேட்டரை எடுத்து வெளியே விடுறாரு. விடும்போது பாத்தீங்கன்னா ஆட்டோ டிரைவர் அவர் அந்த விஜய் வந்து சும்மா விடக்கூடாது, அவர் எப்படியா தீர்த்து கட்டணும்னு சொல்லி என்ன பண்றாங்க, அது மாதிரி ஆட்டோ சவாரிக்கு வேணும் அப்படின்ற மாதிரி விஜய் கூப்பிட்டு வர சொல்றாங்க. அவரும் வராரு, நம்பின்னு வராரு. நேரா வைகை ஆற்றின் நடு பகுதிக்கு கொண்டு சென்று கொடூரமா தலையை துண்டித்து கொலை செய்யறாங்க. அதாவது உள்ள எதுவுமே போடுறதுனால பொதுமக்களுக்கு யாருக்குமே தெரியல, வெளியிலவே இறந்ததே யாருக்கும் தெரியாம உள்ளே ரெண்டு மூணு நாள் கிடக்குது. மதுரை கோ கோர்ட்ல சரணடையலான்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, எல்லாம் போறாங்க. போகும்போது பாத்தீங்கன்னா நரிக்கொடி விளக்கில் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து ஒரு பிள்ளையார் கோயில் எதிரில் வாழைப்படை வாழைப்பழ கடையை நடத்தி வந்த ரவுடி கணேசன் என்பவரை பாக்குறாங்க. இது யாருன்னு பாத்தீங்கன்னா அகிலனோட நண்பர் மண்ட தினேசுக்கும் இந்த ரவுடி கணேசன்றவருக்கும் பிரச்சனை இருக்கு, வியாபாரி கணேசனுக்கும் ஏற்கனவே பிரச்சனை இருக்கு. சரி போறதான் போறோம், அப்படியே போகும்போது நாயை தூண்டு போன்ற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, இந்த கொலையும் பண்ணிட்டு சரி இந்த கொலையும் பண்ணிடலாம்னு சொல்லி என்ன பண்றாங்க, அவரையும் கொடூரமா வெட்டுறாங்க. அதுவும் எப்படி வெட்டுறாங்கன்னு பாத்தீங்கன்னா பப்ளிக் முன்னாடி ஓட ஓட கொடூரமா வெட்டி கொலை செய்யறாங்க. ரத்த கரையோடு அகிலன், நித்தேஷ், மண்ட தினேஷ், கேடி கண்ணன், வீரபாகு, சரவணன் எல்லாரும் போய் மதுரை மாவட்ட கோர்ட்ல சரணடைகிறாங்க. மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்படுறாங்க. மூணு மாதம் கழித்து ஜாமீன்ல வெளியே வராங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சிறையில் மதுரையை சேர்ந்த ஒரு பிரபல ரவுடியின் பழக்கம் கிடைக்குது. அந்த பழக்கத்துக்காக பாத்தீங்கன்னா டிசம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அன்று பரமக்குடியில தெளிச்சாத்தநல்லூர் அப்படின்னு ஒரு இடத்துல ஒரு பஸ் போயிட்டு இருக்கும்போது காரை வச்சு என்ன பண்றாங்க, பஸ்ஸை முன்னாடி போய் நிப்பாட்டி நிப்பாட்ட பாக்குறாங்க. ஆனா டிரைவர் என்ன பண்றாரு, பஸ்ஸை தெரிஞ்சு போச்சு டிரைவருக்கு ஏதோ இவங்க அசம்பாவிதம் பண்ண போறாங்கன்னு. என்ன பண்றாரு, உஷாரா என்ன பண்றாரு, பஸ்ஸை கொஞ்சம் அப்படியே அப்படியே லைட்டா கட்டிங் கட்டிங்லாம் விட்டு எடுத்துன்னு போறாரு. ஆனா டிரைவர் என்னதான் இருந்தாலும் கமுதக்குடி அப்படின்ற இடம் தான் போக முடியுது. அந்த இடத்துல வச்சு பஸ்ஸை லாக் பண்ணிடுறாங்க. உள்ள போய் ஏறி பாத்தீங்கன்னா பழனிக்குமார், வழிவிட்டான், முத்துமுருகன், அழகுமுருகன் நாலு பேரையும் கொடூரமா வெட்டுறாங்க. இதுல அழகுமுருகன் ஸ்பாட்லேயே இறந்துடுறாரு ஸ்பாட்லேயே இறந்துடுறாரு. மத்த மூணு பேரும் கொடூரமா வெட்டப்பட்டு ஆஸ்பத்திரியில அனுமதிக்கப்படுறாங்க. எதற்கு இந்த தாக்குதல் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிரபல ரவுடி, மதுரை பிரபல ரவுடின்னு பாத்தீங்கன்னா அவருடைய நண்பர் சேகர் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பாத்தீங்கன்னா சேகரின் அண்ணன் மணிகண்டன் என்பவரை இந்த கும்பல் தான் கொலை பண்ணிருக்காங்க. அதற்கு பதிலுக்கு பதில் சம்பவம் பண்றதுக்கு தான் இவங்க வந்து கோர்ட்ல இருந்து கோர்ட் ஆர்டர் மட்டும் வரும்போது பாத்தீங்கன்னா இவங்க கொல்றாங்க. மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மூணு மாவட்டத்துல இருந்து இந்த சம்பவத்துக்கு பசங்க இறங்குறாங்க. இந்த கொலையில் பாத்தீங்கன்னா குக்கி குமார், சுல்லா அகிலன், வசந்த், குட்ட குட்டசங்கர், நந்தகோபால், ஹரி, நிதேஷ் மற்றும் பலரை பரமக்குடி டவுன் போலீஸ் தேடுறாங்க. அகிலனும் நிதேஷும் அப்ஸ்காண்ட் ஆகுறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தனது நண்பர் வீரபாகு என்பவரை பாலாஜி என்ற ஒரு ரவுடி ஒரு பிரச்சனையில கையில இருக்கிற நாலு விரலையும் கட் பண்ணி எத்துறாரு. இதற்கு பழிக்கு பழியாக பாத்தீங்கன்னா திருப்புவனம் வைகை ஆற்றின் மேல்புறம் பாத்தீங்கன்னா அருகே இவரை கொலை கொலை செய்து புதைச்சிடுறாங்க. தூக்கின்னு போயிட்டு வீரபாகுக்காக இந்த ரவுடியை கொலை பண்ணிடுறாங்க. கொலை பண்ணிட்டு என்ன பண்றாங்க, அடுத்த நாள் என்ன பண்றாங்க, போயிட்டு நேரா புதைச்ச உடலை கோவம் தாங்க முடியாம தோண்டி எடுத்து அதை எரிச்சிடுறாங்க. திருப்புவனம் போலீசார் வழக்கு பதிவு செய்து சுல்லான் அகிலன், நித்தேஷ், கேடி கண்ணன், அவரது தம்பி சீமா, வீரபாகு எல்லாரும் தேடி வந்தாங்க. அனைவரும் பாத்தீங்கன்னா மதுரை கோர்ட்ல போயிட்டு சரணடைறாங்க. குண்டாசை போடுறாங்க. பத்து மாசம் கழித்து குண்டாசை உடச்சிட்டு வெளியே வரார். சிறையில் பாத்தீங்கன்னா மதுரையை சேர்ந்த பாசில் என்கிற ஆசியராத்தோட பழக்கம் கிடைக்குது. அந்த ஆர்சி அராத்தும் இவரும் நல்லா க்ளோஸ் ஆயிடுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் நல்லா க்ளோஸா தான் இருக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, சிவகங்கை சேர்ந்த அக்னிராஜ் என்பவரது கொலைக்கு பதில் சம்பவமாக அவர் கொலையில முக்கிய குற்றவாளியான அழகு பாண்டி என்பவரை கொலை செய்யறதுக்கு இவரும் போறார், ஹெல்ப் பண்றார். ஆர்சி அராத்து கூட இவரும் போறார். கரெக்டா பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மதுரை கோர்ட்ல கேஸ் கேஸ் அட்டன் பண்ணிட்டு உறங்கான்பட்டி அப்படின்ற ஒரு இடத்துல அவரோட மாமனார் வீட்டுல தூங்கி நின்றுக்கிறார். வீடு புகுந்து பாத்தீங்கன்னா அவரது மனைவி கண் எதிரே கொடூரமாக வெட்டி கொலை செய்யறாங்க. ஒத்தக்கடை போலீசார் வழக்கு பதிவு செய்து சுல்லான் அகிலன், பாசில் ஆர்சி பாசில் பாசில் என்கிற ஆர்சி அராத்து, கேடி கண்ணன், மண்ட தினேசு, மித்துனு, லக்ஷ்மணன், எழிலு ஆகியோரை தேடி வந்தனர். சுல்லான் அகிலனும் கேடி கண்ணனும் திண்டுக்கல் அதாவது சுல்லான் மாதவன் ஆதரவுல இருந்துக்கிறாங்க. ரொம்ப நாள் தலைமறைவா வந்துக்கிறாங்க. எட்டு மாசம் கழிச்சு மதுரை டிசி டீம் என்ன பண்றாங்க, திண்டுக்கல்ல வச்சு அகிலனையும் கேடி கண்ணனையும் அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்றாங்க. ஹோட்டல்ல மிரட்டி காசு வாங்கின மாதிரி ஒரு புட்டப்பை போடுறாங்க. புட்டப்பை போட்டு மதுரை மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. சுல்லா நித்தேசும் ஆர்சி அராத்தும் தான் அந்த வழக்கு ஃபுல்லா இங்க பாக்குறாங்க. உள்ள இருக்கிற மாதிரி பாக்குறாங்க. இப்போதைக்கு இப்போ ஜாமீன் பாக்குறது, பெட்டிஷன் போட்டு அப்பப்ப பார்த்துட்டு வருது, எதனா தேவையான காசு கொடுக்குதுன்னு சொல்லி வழக்கு சம்பந்தப்பட்ட எல்லாத்தையுமே சுல்லா நித்தேஷும் ஆர்சி அராத்தும் தான் பாக்குறாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா ஜாமீன்ல வெளியே வந்துருவாரு. வெளியே வந்துட்டு மறுபடியும் இவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? மறுபடியும் ரவுடிசம் தான் பண்ண முடியும். இவங்கெல்லாம் திருந்திலாம் வாழ முடியாது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இவர் மேல எட்டு கொலை வழக்கு. இந்த வயசுல, அதாவது மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு இருபத்தி நாலு அஞ்சு வயசு தான் இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும். அதுக்குள்ளேயே இவ்வளவு வழக்குகள் வாங்கியிருக்காரு. தயவு செய்து காவல்துறையும் நீதித்துறையும் பார்த்துட்டு இருக்கோம்னு நினைக்காதீங்க. அவங்க நினைச்சிட்டாங்க ஒரு கேஸை பட்டுன்னு முடிக்கணும். ஆறு மாசம் ஒரு வருஷத்துல கொலை வழக்கு முடிஞ்ச முடிஞ்ச வழக்கெல்லாம் இருக்கு. முடிச்சு உள்ள தள்ளிட்டாங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லா உள்ளதாங்க இருக்கணும். லைஃப் போயிடும் எல்லாருக்குமே. பிளஸ் டூ முடிச்சு நல்லபடியா படிச்சுட்டு நல்லபடியா வருவாரு அப்படின்னு சொல்லி இவர் பண்ண தப்பால இவங்க அம்மா இன்னைக்கு சிறையில் ஆயுள் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இவங்க நைட்டு போய் அந்த ஃப்ரெண்டுக்காக சுமனுக்காக பண்ண மூணு கொலைகளுக்காக தான் இன்னைக்கு அவங்க அம்மா அனுபவிச்சுருக்காங்க தண்டனை. இவரு இவரு சிறுவர் சீர்திருத்த சீர்திருத்த பள்ளியில இருந்தனால தான் இவருக்கு மாட்டல. இல்லை இவரும் உள்ளதான் போய் உட்காந்துருக்கணும். இந்நேரத்து எல்லாருமே உள்ளதான் உட்காந்துருக்கணும். தயவு செய்து கடவுள் ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காரு, அந்த வாழ்க்கையை நம்ம சந்தோஷமா வாழ்வோம். நம்மளும் சந்தோஷமா வாழ்ந்து மற்றவங்களையும் சந்தோஷமா வாழ வைப்போம். கத்தி வேண்டாம், ரவுடிசம் வேண்டான்றதுக்காக தான் இந்த மாதிரி ரவுடிகளுடைய கதையை எடுத்து நம்ம உங்களுக்கு SattaMedaiயில போடுறோம். இவர் மேல பாத்தீங்கன்னா எட்டு கொலை வழக்கு, இருபதுக்கும் மேற்பட்ட கொலை முயற்சி வழக்கு, அஞ்சுக்கும் மேற்பட்ட புட்டப் என முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கா. ஒரு முறை தான் குண்டாஸ்ல இருந்திருக்காரு. இப்போ ஜாமீன்ல வெளியே வந்துருவாரு. இதுக்கப்புறமாச்சும் திருந்தி காவல்துறை கிட்ட மன்னிப்பு கேட்டு கடிதம் எழுதி கொடுத்து திருந்தி வாழ வேண்டிய வழியை பாருங்க. ஏன்னா காவல்துறையும் சரி நீதித்துறையும் சரி ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. தயவு செய்து ப்ளீஸ் ரவுடிசம் வேண்டாம், கத்தி வேண்டாம், கத்தி எடுக்காதீங்கிறதுக்காக இந்த காணொலி. இவ்வளவுதான் சுல்லான் அகிலன் பற்றிய காணொலி. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளோட SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be one hundred percent true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M H Prabhu, P E B L, Advocate, Madras High Court. நம் சட்டமேடை யூடியூப் சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. நூறு சதவீதம் உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு இ பிரபு, பிஇபிஎல், வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.